அதிரடியான தொடக்கம் இருந்துமே இன்னைக்கு வரைக்கும் வெளியாகாம புஷ்னு போன படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நரகாசுரன். கார்த்திக் நரேன் இயக்கத்துல துருவங்கள் பதினாறு படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆயிருக்க வேண்டிய படம் தான் இது. ஆனா இந்த படம் இன்னைக்கு வரைக்குமே வெளியே வரவே இல்லை. இந்த படத்துல அரவிந்த் சுவாமி, ஸ்ரேயா சரண் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கணும். ஆனா இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்னால இந்த படத்தை இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியாம தவிக்கிறாங்க. இந்த படத்தோட போஸ்டர்லாம் வெளியிடும் போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த படத்தை முதல்ல தயாரிச்சவர் யார் தெரியுமா? கௌதம் வாசுதேவ் மேனன் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சபாஷ் நாயுடு. கமலஹாசன் நடிப்புல தசாவதாரம் படம் வெளியானது நமக்கு ஞாபகம் இருக்கும். அந்த படத்துல ரொம்ப ரொம்ப அதிகமா பேசப்பட்ட கேரக்டர் தான் இந்த சபாஷ் நாயுடு. ஒரு சின்ன கேரக்டர் தான், ஆனா வரும்போதெல்லாம் நம்மள அவ்வளோ சிரிக்க வச்சிருவாரு. அதனால இவரை வச்சு ஒரு தனியா காமெடி படம் எடுத்தா என்ன அப்படின்னு தான் கமல் அதுக்கு ட்ரை பண்ணாரு. இதுல தெலுங்கு நகைச்சுவை நடிகரான பிரம்மானந்தத்தை முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு கமிட் பண்ணாங்க. அந்த நேரம் பார்த்து கமலுக்கு காலில் அடிபட்டு ஒரு ஆபரேஷனும் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா மத்த படங்கள்ல கமல் பிஸியானதுனால இந்த படத்தை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த படத்தை எடுக்க போறதா அறிவிக்கும் போது மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரெண்டாவது படம். தமிழ் படம் அப்படின்ற முதல் படத்தின் மூலமாவே ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தவர் தான் சி எஸ் அமுதன். அவரோட படங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் அந்த டைம்ல இருந்துச்சு. தமிழ் படம் அப்படின்ற பெயரை வச்சுக்கிட்டு எல்லா படத்தையுமே பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டாரு. தமிழ் படம் டூவும் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறமா சி எஸ் அமுதன் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண இருந்தாரு. அதோட பேரு ரெண்டாவது படம். இந்த படத்துல ஆகாஷ் அரவிந்த், ரிச்சர்ட் அப்படின்னு நிறைய பிரபலங்களை கமிட் பண்ணி கிட்டத்தட்ட படத்தையும் எடுத்து முடிச்சாரு. இந்த படம் ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிலீஸ் பண்ண படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த டைம்ல சில காரணங்களுக்காக இந்த படத்தை டிராப் பண்ணாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. போஸ்டர், ட்ரெய்லர்லாம் வெளியிட்டாங்க. ஆனா அந்த படம் கடைசி வரைக்கும் ரிலீஸ் ஆகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மருதநாயகம். கமலஹாசனோட கனவு படம் தான் இந்த மருதநாயகம். கமலஹாசன் இன்னும் எவ்வளவோ அற்புதமான படங்களை கொடுத்தாலுமே நம்ம எல்லாருமே அவர்கிட்ட இருந்து வெயிட் பண்றது மருதநாயகத்துக்கு தான். ரொம்பவே ஆர்ப்பாட்டமா இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். படத்தோட பூஜையில அப்போதைய முதல்வர் கருணாநிதி, இந்தியா வந்திருந்த எலிசபெத் ராணி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. மருதநாயகமா பிறந்து முகமது யூசப் கானா மாறின ஒரு வீரனோட வரலாற்றை சொல்வதா இந்த படம் அறிவிக்கப்பட்டுச்சு. வெறும் முப்பது நிமிஷ காட்சிக்கே பல கோடி ரூபாய் கரைஞ்சு போயிடுச்சு. அதனாலேயே இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல. அதை தள்ளி இந்த படத்துல சொல்லக்கூடிய சில கருத்துக்களோ மிகப்பெரிய எதிர்மறையா இருந்ததுனால இந்த படத்தை எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நிச்சயமா தமிழர்களோட பெருமை மிகு படமா இது வெளியாகி இருக்கணும். ஆனா இனிமே இந்த படம் வெளியாகுமா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துருவ நட்சத்திரம். கௌதம் மேனன் இயக்கத்துல முதல்ல சூர்யா வச்சு டைரக்ட் பண்ண வேண்டிய படம் தான் இது. சூர்யா இந்த படத்தை கதையை கேட்டுக்கிட்டு பிடிக்கல அப்படின்னு விலகிட்டாரு. அதுக்கப்புறமா தான் இந்த படத்துல விக்ரம் உள்ள வந்தாரு. படம் ரொம்ப விறுவிறுன்னு வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். விக்ரமுக்கு ஜோடியா ரித்து வர்மா இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. தீவிரவாதிகளை கையாளக்கூடிய இந்திய ஏஜெண்டா விக்ரம் இந்த படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த படத்தோட டீசர் சாங்ஸ்லாம் வெளியாகி இந்த படத்தோட டீசர் சாங்ஸ்லாம் வெளியாகி பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகாம இருக்கிறதுனால தான் கௌதம் வாசுதேவ் மேனனுக்கு இவ்வளவு பெரிய கடன் இருக்கு. அதுக்காக அவர் இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.